சிவாய நம. புத்திசாலித்தனமும் சாதுரியமும் மிகுந்த ரிஷிபராசி நேயர்களுக்கு வருகிற பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கும்பத்தில் புதன் பிரவேசிக்கக்கூடிய காலம். உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் குடும்ப வருமானம் தரக்கூடிய பூர்வீக புண்ணியத்தில் உச்சம் பெறும் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்தில் பெயர்ச்சியாவது இள வயதினருக்கு கல்வி சிறக்கும், நடுத்தர வயதினருக்கு பாட்டன் வழி சொத்துக்களின் பலாபலன்களை நிச்சயம் அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக புண்ணியாதிபதி பத்தில் ரிஷிப ராசியினருக்கு அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி பெறலாம். வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பதுவுட ரெண்டு ஆறு எட்டு நற் பதினொன்றாம் இடத்தில் புதன் வீற்றிருக்க மென்மேல் புத்தியும் மிக மிக யோகமுண்டாம் என்கிறது ஜோதிட பாடல். எனவே ரிஷிப ராசியினர் மேற்சொன்ன இருபது நாட்களில் அனைத்து முயற்சிகளையும் செய்யுங்கள். அனைத்திலும் வெற்றி பெற்று புதனால் மிக மிக யோகம் பெறலாம் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.